ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஜூலை மாதத்தினுடைய முதல் 2 வாரங்களுக்குள்ள இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கட்டாயமா விருச்சிகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும் அப்படின்னு கிரக அமைப்புகளின்படி ஜோதிட சாஸ்திரங்கள் எல்லாமே வந்து குறிப்பிட்டிருக்கு. அதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது எப்போதுமே போர்க்குணம் கொண்ட பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயை வந்து அதிபதியை பெற்றவர்கள் தான் இந்த விருச்சிக ராசி நேயர்கள். இப்படிப்பட்ட செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு வரக்கூடிய முதல் 2 வாரங்களானது எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது நவகிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா கடந்த ஜூன் 15ஆம் தேதி அன்று பெயர்ச்சி ஆகியிருந்தார். இவர் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஜூலை 15ஆம் தேதிக்கு மேலே தான் பெயர்ச்சி ஆவார். ஸோ அது வரைக்குமே சூரியன் உங்களுக்கு 8வது வீட்டில் தான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. 8ல் சூரியன் இருக்கிறதுனால தொழிலுக்காக வங்கியில் நீங்கள் ஏதாவது கடன் கேட்டிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் எந்த தடையும் இல்லாமல் கிடைக்கும். ஸோ உங்கள் தொழிலை விரிவுபடுத்துறதுக்காகவோ அல்லது நீங்கள் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறதுக்காகவோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்யலாம். எந்த தடையும் இல்லாமல் உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். அதனால் வியாபாரத்தை நீங்கள் விரிவுபடுத்த முடியும். ஃபைனான்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்களாம் உங்களுடைய தொழில் பார்த்திங்கன்னா விறுவிறுப்பாக இருக்கும். நிறைய காரியங்களை வந்து நீங்கள் செய்ய முடியும். காரியம் பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் வரக்கூடிய வாரங்கள்லாம் இருக்குது. விருச்சிகராசி நேயர்களுடைய அடுத்த கிரகமாக பார்க்கக்கூடியது சந்திரன் தான். சூரியனுக்கு அப்புறம் நம்ம சந்திரனை பார்க்குறோம். இந்த சந்திர பகவானுடைய சஞ்சாரம் எப்படிங்க இருக்குது? உங்களுக்கு நன்மை தீமை அப்படின்னு 2 பலன்களையும் வந்து மாறி மாறி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது எந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக வந்து சந்திரன் வந்து கொடுப்பாரு. தக்க சமயத்தில் உங்களுக்கு நண்பர்கள் வந்து உதவியாக இருப்பாங்க. இந்த டைமில் நண்பர்கள் உதவி தான் உங்களுக்கு மெயினான ஒரு விஷயம். மேலும் பார்த்தீங்கன்னா தொழிலில் இது வரைக்கும் இருந்து வந்த குறைகளை எல்லாத்தையுமே நீங்கள் நுணுக்கமாக கற்றுக்கிட்டு அதில் இருந்து எப்படி வந்து மீறி வெளியே வரலாம், அதை எப்படி வந்து கலைக்கலாம் அப்படின்றத எல்லாத்தையுமே நீங்கள் கண்டுபிடிச்சி சூப்பராக அதில் வந்து விடுபடுவீங்க. அந்த கலையை எடுக்கக்கூடிய ஒரு நேரம் தான். ஏன்னா ஒரு வியாபாரமோ சரி தொழிலோ சரி சரியாக நடக்கலை, அங்கே ஏதாவது ஒரு தவறு நடந்துட்டு இருக்குது அப்படின்னா அந்த மிஸ்டேக்கான விஷயம் என்ன, அந்த பாயிண்ட்டை நம்ம வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தவறு வந்து மாறி திரும்பவும் வந்து விறுவிறுன்னு நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதே தான் எல்லா விஷயமுமே நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தவறுகளும் அப்படி தான். அது என்ன நடக்குது, ஏன் அந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்றத நம்ம யோசித்தோம் அப்படின்னாவே போதும், அதில் வந்து நம்ம ஈஸியாக வந்து எஸ்கேப் ஆயிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு நேரமாக விருச்சிகராசி நேயர்களுக்கு வரக்கூடிய வாரங்களில் வந்து இருக்குது. அடுத்ததாக செவ்வாய், உங்களுடைய ராசி அதிபதி எங்கே இருக்காருன்னு பாருங்கள், 10வது இடத்துல வந்து இருக்கிறாரு. 10வது இடத்துல இருக்கிறதுனால போட்டி பந்தயம் இதிலெல்லாம் நீங்கள் தாராளமாக கலந்துக்கலாம். ஏன்னா நீங்கள் ஒரு தோல்வியை வந்து சந்திக்கக்கூடியவர்களே கிடையாது.
தாராளமாக நீங்கள் வந்து கலந்துக்கலாம். ஏன்னா நீங்கள் கவலையே பட தேவையில்லை, வெற்றி உங்களுக்காகத்தான் கிடைக்க போகுது. அப்படிங்கும் போது நீங்கள் ஈஸியாக வந்து சூப்பராக வந்து வேலை செஞ்சிட முடியும். உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்க போகுதுங்க. அதுவும் பங்குச்சந்தை வியாபாரம்லாம் படு ஜோரம் நடக்கும். அரசு, தனியார் துறை இப்படின்னு எங்கெங்கெல்லாம் நீங்கள் வேலை செய்கிறீங்களோ அங்கே எல்லா இடத்துலையுமே உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் பார்ப்பீங்க. அதாவது இதுக்கு விருச்சிக ராசி நேயர்கள் வேலைக்கு போகணும். நீங்கள் எங்கே வேணாலும் வேலைக்கு போகலாம். தனியார் துறைக்கு போகலாம், அரசு துறைக்கு போகலாம், நீங்கள் சொந்தமாக கூட தொழில் செய்யலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஏதாவது நீங்கள் செய்துட்டு இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முன்னேற்ற பாதையானது கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. செவ்வாய்க்கு அப்புறமா பார்க்கக்கூடிய கிரகம் புதன். புதன் உங்களுக்கு 9வது இடத்துல இருக்க போகிறாரு. ஸோ வரக்கூடிய வாரங்களில் புதுசாக வேலைக்காக நீங்கள் அரசு ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அக்ரிமெண்ட் படி நீங்கள் எங்கேயாவது வேலைக்கு போகலாம். இல்லைன்னா அக்ரிமெண்ட் படி ஏதாவது ஒரு பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து நடக்கும். அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கண்டிப்பாக இதுக்காக தான் நான் இவ்வளோ நாளாக காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய வாரங்களை மிஸ் பண்ணாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. வழக்கறிஞர்கள், கல்லூரி விரிவுரையாளர்கள் இவங்க எல்லாத்துக்குமே சிறப்பான ஒரு பொற்காலமாக இருக்க போகுது. ஸோ காலேஜ் லெக்சராக இருக்கிறீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு நிறைய அவார்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிறந்த ஒரு ஆசிரியர் அப்படின்ற மாதிரியான பட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். நல்ல ஒரு அங்கீகாரம் வந்து கிடைக்க போகுது. ஸோ ஆசிரியர்களுக்கு இதை தவிர வேறு என்ன வேணும்? உங்களுடைய கல்வியில் உங்களுடைய வழிகாட்டுதலின்படி நிறைய மாணவர்கள் முன்னேற்றம் அடைய போகிறாங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரிவார்டாக இருக்க போகுது. அந்த மாதிரி நல்ல ஒரு பலன்கள், நல்ல மதிப்பு மரியாதை எல்லாமே கூடக்கூடிய ஒரு நேரமாக தான் உங்களுக்கு இருக்குது. அடுத்ததாக குரு பார்த்தீங்கன்னா 8வது வீட்டில் இருக்கிறாருங்க. ஸோ குரு 8ல் இருக்கிறதுனால பெரியவங்களுடைய வருகை உங்களுக்கு இருக்கும். பெரியவங்களுடைய வருகையால் வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகளுக்கான வழித்தடங்கள் எல்லாமே வந்து பிறக்க ஆரம்பிக்கும். ஸோ அவங்க ஏதாவது ஒரு சுபகாரியம் செய்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அது வந்து உங்களுக்காக இது நடக்கிற மாதிரி இருக்கும். அதாவது திருமண பேச்சுவார்த்தைகள் கூட எடுக்கலாம், இல்லைனா திருமணத்திற்காக வரன் வர்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப நிகழ்வுகளானது நடக்கும். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் மூலமாக மிகப்பெரிய பெருமைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தாங்க இருக்குது. ஸோ விருச்சிக ராசிக்கு எல்லாமே வந்து சிறப்பாக தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் 5வது இடத்துல வந்து இருக்கிறாரு. 5ல் சுக்கிரன் இருக்கிறதுனால குடும்பத்தில் குழப்பங்கள் எல்லாமே வந்து இனி நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ குழப்பங்கள் நீங்கி மன மகிழ்ச்சியானது தாண்டவமாடக்கூடிய ஒரு நேரம். வரக்கூடிய வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குதுங்க. அதாவது உங்களுடைய வாத திறமையாலேயே நீங்கள் பல சிக்கல்களை எல்லாம் தீர்த்துடுவீங்க. சொல்லப்போனால் நிறைய பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டுருவீங்க. உங்களை யாருமே வந்து அடிச்சிக்கவே முடியாது. கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து ஜெயிப்பீங்க. அடுத்ததாக சனி 5ல் இருக்கிறாருங்க. பிடிவாதமாக இருந்து வந்த விஷயங்களை எல்லாத்தையும், அதாவது பிடிவாதமாக இருந்தே நீங்கள் எல்லா விஷயத்தையும் நினைத்ததை எல்லாத்தையும் சாதிச்சிடுவீங்க.
அந்த அளவுக்கு உங்களுக்கு இப்போ நேரம் நல்லா இருக்குது. திடீர் பண வரவுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். மன மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு டைமிங்காக இருக்குது. அடுத்ததாக ராகு. ராகு பார்த்திங்கன்னா முதல் 2 வாரங்களில் உங்களுக்கு 4வது வீட்டில் வந்து இருக்கிறாரு. ஸோ பிள்ளைங்க வச்சுருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களால ஒரு சில பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டி இருக்கும். அதனால் அவங்கள வந்து கொஞ்சம் பார்வையில் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் அவங்களால கூட உருவாகலாம். மற்றபடி உங்களுக்கு வேறு எந்த தொந்தரவுகளும் வந்து இருக்க போகிறது கிடையாது. அடுத்ததாக கேது பார்த்திங்கன்னா 10ல் இருக்கிறாங்க. ஸோ பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். அவங்களால ஒரு நல்ல காரியமானது உங்களுக்கு நடக்கிறதுக்கும் வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வாரங்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த ஜூலை மாதத்தினுடைய முதல் 2 வாரங்களை கடந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26, 27 சந்திராஷ்டமமாக இருக்குது. ஸோ இந்த நாட்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இருந்தாலுமே கூட உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் சனி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலிருந்து 5வது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ அதனால் உணர்ச்சி ரீதியாக ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக நடக்காது. ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பல பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். அப்படி எடுக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு சரியான முடிவுகள் கிடைக்காது. குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் நீங்கள் தடுமாறுவீங்க. ஸோ இது மூலமாக உங்களுக்கு மன அழுத்தமானது அதிகரிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த காலங்களெல்லாம் நீங்கள் கடந்து வரணும். மேலும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வாரம் உங்கள் மனசில் ஏதாவது ஒரு யோசனை அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். யோசனைகளுக்கெல்லாம் உங்களுக்கு பஞ்சமே இருக்காது. ஆனால் இந்த யோசனையெல்லாம் சரியான திசையில் பயன்படுத்துகிறீங்களா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா தான் அதிலிருந்து நல்ல நிதி நன்மைகளை எல்லாம் பெற முடியும். ஒருவேளை நீங்கள் அதை சாதாரணமாக விட்டுட்டீங்க, உங்களால் சரியாக அந்த யோசனையை பயன்படுத்த முடியல, புதுவிதமான யோசனைகளை சிந்திக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நிதி ரீதியாக எந்த ஒரு பயனும் வந்து கிடைக்காது. ஸோ பயனற்ற விஷயங்களை உங்களுடைய நேரத்தை வந்து வீணாக்காதீங்க. என்ன முடிவு எடுத்தாலும் அதை சரியான திசையில் வந்து நீங்கள் சரியான முயற்சியில் வந்து தொடங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். மேலும் இந்த வாரத்தில் குடும்ப பொறுப்புகளும் பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி நேயர்களே உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் வந்து சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் வந்து இருப்பீங்க. இது உங்களுக்கு நீங்கள் நினைத்த விஷயங்களை செயல்படுத்த முடியாமல் ஒரு கவலைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் அதெல்லாம் நீங்கள் தாங்கிக்கிறதுக்கு உங்களுடைய மனசைய உடலையும் நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. அது ரொம்ப நல்லது. அதற்கான முயற்சிகளெல்லாம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நல்ல ஒரு மாற்றங்களானது விருச்சிகராசி நேயர்களுக்கு வந்து இருக்கும். மேலும் ராகு பார்த்தீங்கன்னா ராசியில் 4வது இடத்துல இருக்கிறாரு. ஸோ இந்த டைமு இந்த வாரத்தில் வேலையில் ஈடுபடுறதா இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரங்களில் பணியிடத்தில் திறமைகள் எல்லாம் முழுமையாக நீங்கள் பயன்படுத்த முடியாமல் போகலாம். ஸோ அதனால் வேலையை வந்து முழுமையாக செய்ய முடியல, சரியாக செய்ய முடியல, வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையிறதில்ல, இதிலெல்லாம் உங்களுக்கு ஒரு சில சிக்கல்களானது ஏற்படும். இந்த கவலை உங்களுக்கு அடுத்தடுத்த வாரங்களில் வந்து ஏற்பட இருக்குது. ஸோ இதனால் நீங்கள் கொஞ்சம் சோர்வாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. மேலும் கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்பில் சலிப்புத்தன்மை ஏற்பட்டுடும். ஸோ என்ன படிக்கிறோம் அப்படின்றதே இல்லாமல் உங்களுடைய நேரத்தை நீங்கள் வீணாக்க ஆரம்பிச்சிடுவீங்க. நேரத்தை வீணாக்காதீங்க. கவனம் செலுத்தி ஒரு புத்தகத்தை நீங்கள் படிச்சிங்க அப்படின்னாவே போதும். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக விருச்சிகராசி நேயர்கள் இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா விருச்சிகராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய 2 வாரங்களுக்குள்ளே இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்க இருக்குங்க. ஸோ அதுக்காக நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ பதிவானது விருச்சிகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அனுமன வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் யார் அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்ம தினந்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.